சுண்டைக்காயை பயன்படுத்தி ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சூடான சோறு, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பை ரெண்டு முறை நல்லா கழுவிடுங்க. சுத்தமாக கழுவிட்டு சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பறித்த சுண்டைக்காய் கால் கிலோ அளவுக்கு வந்து சுண்டைக்காயை கல்லில் வச்சு தட்டுறதுனாலும் தட்டிக்கங்க, இல்லைன்னா ரெண்டாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிறது வந்து கூட்டு அப்படிங்கிறதுனால ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி போதும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், இது கூட அஞ்சு பல்லு பூண்டு, அடுத்ததாக இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இல்லைன்னா வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இது போல் கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சுண்டைக்காயில் வந்து சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது அந்த தாளிப்பில் போட்டு நீங்கள் வதக்குனாலும் சரி, இல்லைனா வேக வைக்கும்போது பருப்பும் சுண்டைக்காய் வேக வைக்கும்போது சேர்த்தாலும் சரி, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எப்படி செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். இப்போ பூண்டு சீரகம்லாம் சேர்க்கும்போது இந்த சுண்டைக்காய் கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சுண்டைக்காய் நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வேகும். பருப்பும் சுண்டைக்காயும் அருமையாக வெந்திருக்கும். ரொம்ப கரையாமல் குழையாமல் கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. சுண்டைக்காயை எப்படி ந ம மசிச்சு பார்க்கும்போது நல்லா மசியணும். அந்தளவுக்கு வெந்தால் தான் அதோடைய தோல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் செவந்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா கலர் செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நிறைய மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்க்கும்போது நம்மளுடைய சுண்டக்காய் கிரேவி ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காயோடைய பச்சை வாசனை இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். மல்லித்தழை சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக வதக்கி விட்டுட்டு வேக வச்சு வச்சுருக்க சுண்டைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுண்டைக்காய் கிரேவிங்க. இதை வந்து சுண்டைக்காய் கூட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சூடான சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். தோசை, இட்லின்னு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காயை பயன்படுத்தி சட்னி அரைச்சிருக்கேன், புளிக்குழம்பு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா அருமையான சுண்டைக்காய் கிரேவி ரெடி ஆயிரும். செஞ்சு அசத்துங்க. Thank you. Thanks for வாட்சிங். பாய்.